வணக்கம். நாம இப்போ பஞ்சமுக வாராகியினுடைய மகிமைகளை பத்தி பார்க்க போறோம். இந்த பூமிய ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அரக்கன் கடலுக்குள்ள ஒழிச்சு வச்சதாகவும், கடலுக்குள்ள இருந்த பூமியை கொண்டு வருவதற்கு தேவர்களும் முனிவர்களும் அனைவரும் ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்ததாகவும், அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் பூமியை ஜலத்திலிருந்து மீட்பதற்காகவும் ஸ்ரீமன் நாராயணர் வராக அவதாரம் எடுத்தார் அப்படின்னு பலவிதமான புராணங்களும் சொல்லுது. அப்படி வராகம் அவதாரம் எடுத்த அந்த திருமாலானவர் தன்னுடைய மூக்குல இருக்கக்கூடிய தெற்றி பற்கள்னால பூமியை, அதாவது ஜலத்துக்குள்ள ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அரக்கன் மறைத்து வைத்திருந்த பூமியை மீட்டு வந்தார் அப்படின்னு சொல்றோம். இவ்வளவு பெரிய பூமியை தன்னுடைய பற்களால், அதாவது கோரை பற்களால் தூக்கி வந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் தான் வராகதேவர். அந்த வராக தேவரினுடைய ஆற்றலின் வடிவமாக இருக்கக்கூடியவள் தான் வாராகி அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் விஷ்ணுவினுடைய சக்தியிலிருந்து தோன்றியவள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வாராகி தேவிக்கு வைஷ்ணவி அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த வராகி தேவியை பற்றி முத்துசுவாமி தீட்சிதரானவர் கீர்த்தனை செய்த போதும் வாராகியும் வைஷ்ணவியும் அப்படின்னு தான் சொல்றார். ஆக மொத்தத்துல பகவான் ஸ்ரீமன் நாராயணனினுடைய ஆற்றலின் வடிவமாக இருக்கக்கூடியவள் இந்த வாராகி தேவி அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. 5 அப்படிங்கிற எண் வாராகி வழிபாடோட மிகவும் ஒன்றிணைந்த ஒன்றாக கருதப்படுது. வாராகிக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நாமங்கள்ல பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாமமானது மிகவும் முக்கியமானது. சொல்ல போனா ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த வாராகியினுடைய 12 நாமங்களை உபதேசம் பண்றார். அப்படி அவர் உபதேசம் பண்ணின போது முதல் நாமாவாக இருந்ததே பஞ்சமி அப்படிங்கிற இந்த பெயர் தான். இந்த பஞ்சமி அப்படிங்கிற பெயர் என்ன அர்த்தத்தோட வருது அப்படின்னா ஐந்தாவதாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஐந்தாவதாக இருக்கக்கூடியவள், ஐந்தாக இருக்கக்கூடியது அனைத்திற்கும் தலைவியானவள், ஐந்திற்கு அப்பாற்பட்டவள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான அர்த்தங்களும் இந்த பஞ்சமி அப்படிங்கிற வார்த்தைக்கு வருது. சரி, இந்த 5 அப்படிங்கிற எண் எதை எதையெல்லாம் குறிக்குது அப்படின்னு நாம பார்த்தோம்னா பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரே சக்தியானவள் அப்படிங்கிறதுனால வாராகிக்கு பஞ்சமி அப்படின்னு பெயர் உண்டு. எங்கும் நிறைந்து எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளானது உலகத்தை படைத்து, படைத்த உலகத்தை காத்து, அந்த உலகத்தை அழிக்கவும் செய்து, உலகத்தில் மாயை என்ற திரையினால் அனைத்தையும் மறைத்து தன்னை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு அருளவும் செய்யுது. அதனால பரம்பொருள் செய்யக்கூடிய வேலைகள் 5 அப்படின்னு சொல்றோம். இத சமஸ்கிருதத்துல சொல்லும் பொழுது சிருஷ்டி, ஸ்திதி, அந்தம், திரோதானம், அனுகிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த 5 விதமான பரம்பொருளினுடைய செயல்களுக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுனால வாராகிக்கு பஞ்சமி அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாம 5 விதமான பிரம்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரே பரம்பொருள் இந்த உலகத்தை படைத்து காத்து அருளி மறைப்பதற்காக 5 வடிவங்கள் எடுத்ததாக சொல்றோம். அததான் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், ஈஸ்வரன், சதாசிவன் அப்படின்னு சொல்றோம். இதுல ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சதாசிவனானவர் அருளல் என்று சொல்லப்படக்கூடிய தன்னை நாடி வந்த அடியவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தொழிலை, ஒரு காரியத்தை பரம்பொருளினுடைய ஆற்றலாக செய்கிறார். இந்த சதாசிவரினுடைய வடிவமாக, அதாவது பரம்பொருளினுடைய அருள் தரக்கூடிய சக்தியினுடைய வடிவமாக இருக்கக்கூடியவள் வாராகி தேவி அப்படிங்கிறதுனால அவளுக்கு பஞ்சமி அப்படின்னு பேர். அம்பிகைக்கு வழிபாடு செய்யும் பொழுது பஞ்ச சங்கியோபசாரிணி அப்படின்னு சொல்றா போல ஐந்தைந்தாக செய்யப்படக்கூடிய வழிபாடு அம்பிகைக்கு ரொம்ப பிடிக்குமா. அதாவது 5 பிரதட்சிணங்கள், 5 நமஸ்காரங்கள், 5 விதமான பூக்களால் அர்ச்சனை, 5 தீபங்கள் ஏற்றி வழிபடுவது, இப்படின்னு 5 என்ற எண்களால் அம்பிகையை வழிபடும் பொழுது அம்பிகைக்கு பரம சந்தோஷமானது கிடைக்குது அப்படின்னு சொல்றோம். இந்த வகையில 5 அப்படிங்கிற எண்ணும் வாராகி தேவிக்கும் பலவிதமான தொடர்பும் ஒற்றுமையும் இருக்கு. அந்த வகையில நாம பார்க்கும்போது 5 அப்படிங்கிற எண்ணில் இந்த அளவுக்கு பின்னி பிணைந்த வாராகி பஞ்சமுக வாராகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிரகசியமான அதிசக்தி வாய்ந்த ஒரு வடிவத்தோட இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த வாராகி தேவி 5 அப்படிங்கிற எண்ணோட இரண்டரை கலந்த அந்த வாராகி தேவி 5 முகங்களோட காட்சி தருவதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? சரி, இப்படி 5 முகங்களோட காட்சி கொடுக்கக்கூடிய வாராகி தேவியானவள் எந்தெந்த முகங்களோட இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 5 முகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த 5 முகங்களும் வராக முகத்தோடவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த 5 முகத்துக்கும் ஒரு ஒரு திருநாமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன திருநாமங்கள் அப்படின்னு பார்க்கலாமா? தரணி வாராகி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது முதல் வராக முகம். இந்த வாராகி தேவி, அதாவது தரணி வாராகியானவள் பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடியவளாக, பூமி சம்பந்தமான பிரச்சனையை நீக்கக்கூடியவளாக இருக்காங்க. அடுத்து நாம பார்க்கக்கூடியது அக்னி வாராகி. இந்த அக்னி வாராகியினுடைய முகமானது அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடியதாகவும், உடல்ல உஷ்ணமான நோய்கள் வருவதனால் நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய உபாதைகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேவதையாகவும் இந்த அக்னி வாராகியானவள் இருக்காங்க. அடுத்து நாம பார்க்கக்கூடியது ஜலவாராகி அல்லது மத்ஸ்யவாராகி. இந்த ஜலவாராகி அல்லது மத்ஸ்யவாராகி எதை குறிக்கிறாங்க அப்படின்னா நீரின் தத்துவத்தை குறிக்கிறாங்க. நீரின் தத்துவமாக இருந்து இந்த உலகம் முழுக்க உயிராக செயல்படக்கூடியது இந்த மச்சவாராகி அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அதே போல நம்ம உடம்புல நீரினால் வரக்கூடிய நோய், பலவிதமான நோய்கள் வருது இல்லையா, அந்த நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தியாக இந்த மத்ஸ்யவாராகியானவள் இருக்காங்களா. அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய வாராகி என்ன அப்படின்னு கேட்டா ஆகாச வாராகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு வராக முகத்தோட நமக்கு இந்த வாராகியானவள் காட்சி தராங்க.
தரணி வாராகி, அக்னி வாராகி, ஜலவாராகி, ஆகாச வாராகி, வாயு வாராகி அப்படின்னு சொல்றா போல 5 வராக முகங்களோட காட்சி தரக்கூடிய இந்த பஞ்சமுக வாராகியை வழிபட்டோம்னா நம்ம ஒரே சமயத்துல 5 வாராகி தேவிகளை வழிபட்ட, அதாவது 5 வாராகி தேவியினுடைய திருவுருவங்களை வழிபட்ட பலனை அடையலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 5 வாராகி தேவியையும் ஒரே ரூபமாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சமுக வாராகியை வழிபடும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் நீங்குது. அது மட்டும் இல்லாம சாஸ்திரங்கள்ல சொன்னா போல வாராகி உபாசகனோடு வாதாடாதே அப்படின்னு சொல்றா போல இந்த பஞ்சமுக வாராகியை யார் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு கூட மற்றவர்கள் தயங்குவார்களாம். அந்த அளவுக்கு ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கக்கூடிய உயர்ந்த தெய்வமாக இந்த வாராகி தேவியானவள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாராகி தேவியை வழிபடும் பொழுது ஏவல், பில்லி, சூன்யம் முதலிய துஷ்ட சக்திகள் கூட நம்மளை நெருங்க முடியாமல் நம்மளை வணங்கி விட்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஆற்றலை இந்த வாராகி தேவியானவள் கொடுக்கிறாங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை, வியாதி முதலிய அனைத்து துன்பங்களையும் நீக்கக்கூடிய ஒரே கடவுளாக இந்த பஞ்சமுக வாராகியானவள் இருக்காங்க. அதனால சிங்க வாகனத்துல ஆரோகணித்து வரக்கூடிய இந்த பஞ்சமுக வாராகியை வழிபட்டு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்கள்ல இருந்தும் நாம விடுபடலாம். உங்களுக்கு இந்த பஞ்சமுக வாராகியை எப்படி வழிபடணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த பஞ்சமுக வாராகியை பற்றி இருக்கக்கூடிய அற்புதமான வாராகி அனுகிரக ஸ்தோத்திரம் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவாக நான் அதை பதிவேற்றம் செய்கிறேன்.